Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்று மதியம் ஒரு மணி பதினெட்டு நிமிஷம் வரை நவமி திதி உள்ளது. அதன் பின்னர் தசமி திதி உள்ளது. இன்று இரவு ஏழு மணி ஆறு நிமிஷம் வரை மக நட்சத்திரமும் அதன் பின்னர் பூர நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம் வரை மரணயோகமும் அதன் பின்னர் சித்தயோகம் உள்ளது. இன்று உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். அதிகாரிகள் அல்லது மேனேஜரோட இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல செய்திகள் உண்டு. இஎம்ஐ கட்டுவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆட்டோமொபைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். கலைஞர்களுக்கு புது வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பு நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. மாணவர்களுக்கு சுறுசுறுப்பான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. ரிஷபராசி என்பர்களே, வேலையில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி மாணவர்கள் படிப்பிலே கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ரொம்ப நாளாக மீட் பண்ணாத ஒரு பழைய நண்பரை நீங்கள் மீண்டும் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். குழந்தை பாக்கியத்துக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகள் சில பேருக்கு நல்லபடியாக நல்ல நியூஸ் எல்லாம் வந்து சேரும். பொதுவாகவே ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நம்ம சொல்லுவோம், எப்போவுமே சந்தான கோபால ஹோமம் பண்ணிட்டு பண்ணால் அது சக்ஸஸ் ஆகுங்கிறது. விளையாட்டில் சிலருக்கு திறமை வெளிப்படும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சந்தோஷமான சில விஷயங்கள்லாம் நடக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுடன் சந்தோஷமாக இருப்பீங்க. சில பேருக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக இந்த ஊரை போய் பார்க்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. வாய்ப்பு வாய்ப்பு நல்லபடியாக பயன்படுத்திப்பீங்க. மாணவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். பெண்களுக்கு கவலைகள் குறையும். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனை குறையும். ஊர் மாற்றம், வீடு மாற்றம், இடமாற்றம் பற்றிய சிந்தனை சிலருக்கு வரும். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அனுகூலமாக இருந்தால் நீங்கள் நினைக்கிறது நடக்கும். சமூக சேவையிலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கடகராசி அன்பர்களே, நல்ல சிந்தனை வரக்கூடிய நாள். ஒரு நல்ல ஒரு திங்கிங் தாட்லாம் உங்களுக்கு வரும். இந்த விஷயத்தை இப்படி பண்ணணுமே, அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற நல்ல ஒரு திங்கிங்கெல்லாம் உங்களுக்கு வரும். எக்ஸிக்யூஷனுங்கிறது அடுத்த level. Real estate construction business செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. அதே மாதிரி டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, டீச்சராக, பிரின்ஸிபலாக, டீனாக, ஹெச்ஓடியாக, சான்சலராக, வைஸ் சான்சலராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கிங்க. சமூகத்திலே நல்ல பேருள்ள விஐபிகளின் நட்பால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அரசு அல்லது அரசாங்கம் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வரவேண்டிய பாக்கிகள் சில பேருக்கு வந்து சேரும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு.
சிம்மம் ராசி அன்பர்களே, உறவுகளால் நன்மைகள் தரும் நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, காதலர்களாக இருப்பவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். தம்பதிகள் இடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். புத்திரபாக்கியத்துக்காக ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருப்பவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகள் சில பேருக்கும் நல்ல செய்திகள் வந்து சேரும். வேலையில் வந்து சிலருக்கு உழைப்பு அதிகம் தேவைப்படும். குறிப்பாக சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் முயற்சி தேவை. உங்கள் டார்கெட்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கவனமாக உழைக்க வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்கள் பெறுபேறுகள்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக பெண்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாள். ரொம்ப நாளாக நீங்கள் சாதிக்கணும் அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் இன்னைக்கு நடக்கும். அது பெரிய விஷயமா இருக்கலாம், இல்லை சின்ன விஷயமா கூட இருக்கலாம். ஃபுட் கேட்ரிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் உண்டு. அது மாதிரி வெளிநாட்டில் செஃப்பாக, குக்காக வேலை செய்பவர்கள், பார் அட்டெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இரக்கமும் இருக்கும். வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். பெண்களுக்கு நண்பர்களால் நன்மை உண்டு. அது மாதிரி எதிர்பார்த்த வெளிநாட்டு உதவி வந்து சேரும். வெளிநாட்டில் சொந்தமாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. துலாம் ராசி அன்பர்களே, முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும் நாள். நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணியிருப்பீங்க, சில விஷயங்கள் அனுகூலமாக இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ பொதுவாக வந்து கோச்சார் ரீதியாக உங்களுக்கு அநேகமான கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் சாதகமாக இருக்குது. அதை நினச்சி நீங்கள் சந்தோஷப்படணும். ஆனால் வர்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸை நல்லபடியாக நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலையில் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அது மாதிரி ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த சில விஷயங்கள், ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ அதெல்லாம் இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
விருச்சிக ராசி அன்பர்களே, வாய் வார்த்தைகளிலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். யாரையும் கோபப்பட்டு பேசுகிறாதீங்க, உங்களுக்கு தான் கெட்ட பேர் வரும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள், சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சில பேருக்கு திடீர் பண நெருக்கடி வந்து சேரும். திடீர் எதிர்பாராத செலவுகள் வந்து சேரும். வாகனங்கள் வெஹிக்கிளில் போகிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் சில்வர், கோல்டு, ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ப்ரொஃபஷனை பொறுத்தவரையில் லாயராக இருப்பவர்கள், சட்டத்துறையில் இருப்பவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸாக படிப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. தம்பதிகளிடையே சில மனக்கசப்பு வரும். அதே மாதிரி வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியே செல்லும் பொழுது பெரியவர்கள், முதியவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். சில விஷயங்களில் நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பொதுவாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். டைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், டயர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், பேட்டரி ஷாப் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். ப்ரொஃபஷனை பொறுத்தவரையில் டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், டீச்சராக இருப்பவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர், கோச்சிங் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். சில பேருக்கு நான் இந்த காலேஜ் ஒரு யூனிவர்சிட்டியில் தான் போய் under graduation or post graduation பண்ணணுங்கிற ஒரு இதில் இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மகர ராசி என்பர்களே, பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருப்பதனால சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. பிரயாணங்கள் பொழுது கவனமாக இருக்கணும். டிரைவராக இருப்பவர்கள் அல்லது டிரைவிங் செய்பவர்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக டிரைவ் பண்ண வேண்டிய நாள். சிலருக்கு வாகனங்களால் திடீர் செலவு வந்து சேரும். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்கள், டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. வெளிநாட்டிலே சிவில், மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. பெண்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்கணும். ஆனால் எப்படியாவது அதை ஃபேஸ் பண்ணி ஹேண்டில் பண்ணிடுவீங்க.
பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. பெரியவர்கள் முதியவர்கள் உங்கள் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கும்பம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக மாணவர்களுக்கு அற்புதமான நாள். வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்மந்தமான அட்மிஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல நியூஸ் வந்து சேரும். சினிமா சின்னத்திரையில் கலைஞர்களாக இருப்பவர்கள், ட்ராமா ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், இசைக்கலைஞர்கள், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்க, மியூசிக்கல் பேண்ட் வைத்திருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், சிங்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் எடுத்த முயற்சிகளிலே முன்னேற்றம் உண்டு. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனராசி அன்பர்களே, கவலைகளை மறைக்க வேண்டிய அல்லது மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் ஓவராக திங்க் பண்ணி அதே நினச்சிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. அடுத்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறதுக்கு போயிட்டே இருக்கணும். விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும் அல்லது விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. தம்பதிகளிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். பெரியவர்கள் முதியவர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே அட்மிட் ஆகி சர்ஜரி, ஆப்ரேஷன் செய்து கொண்டவருடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அதே மாதிரி ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரதிங்கிராதேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.